தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் மரியாதைக்குரிய ரமேஷ் தேவரகர் அவர்கள் இன்று ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற அந்த தேநீர் விருந்து உபசரிப்பு விழாவில் கலந்து கொண்டுள்ளார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ராஜா, எப்படி இருக்கீங்க?
நான் நலமா இருக்கிறேன், நலமா இருக்கோம். சொல்லுங்க, இன்னைக்கு இந்த தேநீர் விருந்துல கலந்துட்டு இருக்கீங்க, ஆளுநர் வழங்கக்கூடிய இந்த தேநீர் விருந்துல கலந்துருக்கீங்க. இங்கு உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு? இந்த தேநீர் விருந்துல கலந்துக்கிட்டதை பத்தி சொல்லுங்க.
தேநீரில் க- விழாவில் கலந்து கொண்ட மனநிலை என்னவென்றால், தியாகியினுடைய நூறாவது பிறந்த நாளில் கவர்னர் எப்பொழுதுமே அந்த குடும்பத்தையும் தியாகியினுடைய அந்த தியாக மனப்பானை உணர்ந்து அவர் வந்து அழைப்புதல் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அழைப்புதல் கொடு கொடுத்திருப்பார். நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து அவருடைய அந்த அழைப்பு அந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த குடும்பத்தை கௌரவமிக்க வ- வகையில் அவர் நடந்து கொள்வது மிகவும் சந்தோஷமா இருக்கிறது.
இதற்கு முந்தைய ஆளுநர் இது போன்ற அழைப்பு விடுத்து இருந்திருக்கிறார்.
இதற்கு முந்தைய ஆளுநர்கள் இந்த மாதிரி விழாவில் அழைப்புதல் கொடுக்கவில்லை. இருந்தாலும் கூட நம்முடைய மேதகு ஆ, ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் இந்த நம்முடைய குடும்பத்திற்கும் அழைப்புதல் கொடு- கொடுத்திருப்பார்.
மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?